அப்பா, இதுல இருந்தே தெரியல அம்மாவுக்கும் அவங்க சொன்னது பிடிச்சி போச்சு போல. அதனால உங்ககிட்ட காசு கேட்கறதுக்கு தான் அவங்க இப்படி நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பாரு, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைக்காத.
எது தேவையில்லாத விஷயம்? புள்ள சரியா தானே சொல்லுது.
இங்க பாருங்க, இப்ப நீங்களும் வேலை வெட்டி இல்லாம வீட்டுல இருக்கீங்க. போதாத வரைக்கும் சம்மந்தி குடும்பமும் இங்க வந்து எல்லாம் கிடக்குது. எல்லாத்துக்கும் சமைச்சு போடணும், காசு வேண்டாமா? கொண்டு வந்ததெல்லாம் இப்படியே அழிச்சுக்கிட்டா இருக்க முடியும்? இதுங்கெல்லாம் வேலை வெட்டின்னு அதுங்க செட்டில் ஆயிடும். பின்னாடி நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம்? நமக்கு ஏதாவது வேணும்ல. அதனால தான் நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்ன முடிவு பண்ண?
வீட்டில் உக்காந்துக்கிட்டு உழைக்காமே அவளாம் 5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாளாமா. நமக்கு என்ன, நம்ம 10 லட்ச ரூபா போட்டோம்னா தினமுமே 20 லட்ச ரூபா பக்கம் சம்பாதிக்கலாமே.
உழைக்காத பணம் உடம்புல ஒட்டாது.
ஒரு குண்டா எண்ணெய உடம்புல தேய்ச்சிக்கிட்டு பணத்துல புரளுங்க, எப்படி ஒட்டுதுன்னு மட்டும் பாருங்க.
அவன் அவன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு 10 ரூபா மிச்சம் பண்ண முடியாதுன்னு இருக்கான். நீ படுத்துக்கிட்டு சம்பாரிச்சு கோடிக்கணக்கில் கொட்ட போறியா? கம்முன்னு போவியா தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு.
யாருங்க, நான் முடிவு பண்ணிட்டேன். இப்போ நீங்க எனக்கு 10 லட்ச ரூபா காசு தரீங்க, அவ்வளவுதான்.
10 லட்ச ரூபா உங்க அப்பா எதுவும் அடிச்சு மரத்துல எதுவும் காய வச்சிருந்தாருன்னா எடுத்துட்டு போய் கொடு. என்கிட்ட காசு இல்லை.
என்னங்க, இப்போ உங்களால பணம் கொடுக்க முடியுமா முடியாதா?
பணம் என்ன மரத்திலேயே காக்கிது? ஒவ்வொரு பணமும் வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது. உன் பேச்ச கேட்டுக்கிட்டு மொத்தத்தையும் அதுல போட்டு அப்புறம் நடுத்தருவுல நிக்க முடியாது. ஒழுங்கா இருந்துக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏங்க, அந்த ஒண்ணுத்துக்கு இல்லாதவளே நகை நட்டுன்னு இப்போ எப்படி செட்டில் ஆயிட்டா? நீங்க இன்னமும் உழைக்கிறேன் கிழிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ காசு கொடுக்குறீங்களா இல்லை நானே எடுத்துட்டு போகவா?
திருட்டுத்தனம் தான் அம்மாவுக்கு கை வந்த கலையாச்சே. எங்களுக்கு தெரியாமே 100 பவுன் போட்டால் தானம்மா நீங்க.
எவரு ஏற்கனவே குடும்ப சூழ்நிலை சரியில்லை, இருக்கிறத வச்சு ஓட்டணும்னு நான் பாட்டுக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இதுல நீ வேற அதுல போடுறேன் இதுல போடுறேன்னு சொல்லி காசு போச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த திருட்டு சுந்தரிய பத்தி உனக்கே தெரியும். அவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி அவ பேச்சு கேட்டுக்கிட்டு பிசினஸ் பண்றேன் கிசினஸ் பண்றேன்னு சொல்லி உசுர் எடுக்காத, கம்முன்னு இருந்துக்க சொல்லிட்டேன்.
ஏங்க, இப்போ உங்களால காசு தர முடியுமா முடியாதாங்க?
இப்பன்னு இல்ல, எப்பயும் தர முடியாது. ஒழுங்கா இருக்கிற மாதிரி இருந்தா வீட்டுல இரு, இல்லையா பொட்டி படுக்கை எடுத்துட்டு கிளம்பு.
ஏம்மா, நியூஸ்லாம் பாக்குறீங்க இல்லையா? போன் கையில வச்சிருக்கீங்க தானே? ஒவ்வொரு நாளும் நாட்டுல இப்படிதான் எத்தனையோ பேர் ஏமாத்திட்டு இருக்காங்க. இதுல முதலீடு பண்ணுங்க இவ்வளோ லாபம் வரும், அதுல முதலீடு பண்ணுங்க அவ்வளோ லாபம் வரும்னு. அவங்க பேச்செல்லாம் கேட்டு எத்தனையோ பேர் நடுத்தருவுல நின்று போலீஸ் ஸ்டேஷன்ல எத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் வருது தெரியுமா? அந்த மாதிரி நீங்களும் போய் நிக்கணுமா? ஒழுங்கா இருங்கம்மா. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லி அதை பண்றேன் இதை பண்றேன்னு நம்ம குடும்பத்துல மேற்கொண்டு கஷ்டத்தை கொடுக்காதீங்க. நானும் ராத்திரி பகலுமா சம்பாதிக்கிறேன். 30,000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்க முடியாம எம்பிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீங்க சும்மா ஒருத்தர் சொல்றாங்கன்றதுக்கோசரம் அதுல காசுல போடுற 1 ரூபாய்க்கு 2 ரூபா வருது 3 ரூபா வருதுன்னு.
ஏய் ஜானகி, இவங்க கிட்ட எல்லாம் வாயால் கேட்டால் கிடைக்காது. நம்மளே தான் இதுக்கு முடிவு பண்ணணும். இவங்கெல்லாம் இப்போ அப்படி பேசுகிறாங்க. ஒரு காலத்தில் நீ நல்லா இருக்கும்போது இவங்க எல்லாம் உன் காலடியில் வந்து விழுவாங்க. உன் பேச்சை அப்போ கேட்காம விட்டுட்டோமே அப்படின்னு அப்போ பார்த்துக்கிறேன் இவங்களை. அரிசியை ஊற வச்சு ஊறுனுச்சுன்னா குழம்பு வைக்கிறதுக்கு அரிசி சாப்பாடை வைக்கவும் சரியாக இருக்கும். என்ன புடி ஒரு பக்கமாக ஆடுற மாதிரி இருக்கு. அட ஆமாம், இந்த பக்கம் நட்டு லூஸாக இருக்கு, டைட்டு பண்ணி விடணும். ஷோ, என்ன இது? இப்போல்லாம் வர குக்கரெல்லாம் இப்படித்தான், கைப்புடியே ஒழுங்காக இருக்கிறது இல்லை, லூசாகி லூசாகி போயிடுது. இதோட சாப்பாடை வச்சு அப்புறம் சாப்பாடு ஆனதுக்கப்புறம் தூக்கும்போது கீழே இது விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? முதல்ல டைட் பண்ணி விட சொல்லணும், அதுக்கப்புறம் சாப்பாடை வச்சுக்கலாம். திருப்புளி எங்கே வச்சேன்? திருப்புளி ஸ்பேனரில் அதில் வச்சோம்ல, அந்த பெட்டியில் தான் இருக்கும், அதை எடுப்போம்.
துர்வா குட்டி,
எங்க பொண்ணு ட்ரெஸ்ல அசல் பொண்ணு மாதிரியே இருக்கா இல்லைங்க? பூ வைக்கவும் வளையல் போட்டு பொட்டெல்லாம் வைக்கவும்.
இனிமே உன் பேரு துருவா கிடையாது, துருவி.
துருவியா?
இந்த பொட்டு பூவெல்லாம் வைக்கவும் பையன் மாதிரியே இருக்கான்ல, அதான் இனிமே துருவின்னு தான் கூப்பிட போறேன் நானு.
அப்புறம் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் தேங்காய் துருவின்னு கூப்பிடுறதுக்கா பேர் வைக்கிறத பாரு.
சரிடா குட்டிமா, அங்க தாத்தாவும் அப்பாயும் இருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம போய் காட்டுவோமா?
பாத்தீங்களாங்க, தாத்தான்னு சொன்னோன்னே எப்படி சிரிப்புன்னு.
சேட்டை புடிச்ச பையன்ல துருவா குட்டி. வாங்க இறங்கி வாங்க போவோம். தூக்கலாம் மாட்டேன், நடந்துதான் வரணும். நடந்து வந்தா தானே தாத்தாலாம் பாப்பாங்க. நடந்து வாங்க, நடந்து வரணும், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நடந்து வாங்க.
அம்மா கையும் புடிச்சுக்கிட்டு நடந்து வரலாம் வாங்க.
என்னங்க
என்னம்மா என்ன வேணும்?
ஏங்க இந்த குக்கரை பாருங்க, இந்த புடி லூசாகி லூசாகி போயிடுது. நானும் எத்தனை தடவை தான் அதை டைட் பண்ணி டைட் பண்ணி வைக்கிறது. ஒருவேளை எனக்கு தான் ஒழுங்கா பண்ண தெரியலையே என்னமோ தெரில. இதை கொஞ்சம் நல்லா டைட்டு வச்சு கொடுங்க, கீழே விழுகாம.
பேசாட்டுக்கு இது கடையில போட்டுட்டு புதுசா ஒண்ணு வாங்கிக்கிறது.
எத்தனை தடவை தான் புதுசு புதுசாக வாங்கிக்கிட்டே இருக்கிறது. ஏற்கனவே இது வாங்கி ஒரு 8 மாதம் 9 மாதம் தான் இருக்கும். இதை போட்டுட்டு மறுபடியும் புதுசு வாங்கிட்டு இருக்க முடியுமா? இந்தாங்க, இதை நல்லா டைட்டு வச்சு கொடுங்க.
சரிம்மா கொடுங்க, டைட் பண்ணி தரேன். ஒரு பக்கமா இல்ல ரெண்டு பக்கமும் டைட் பண்ணணுமாமா?
ஒரு பக்கம் நல்லா தாங்க டைட்டாக இருக்கு, இன்னொரு பக்கம் தான் லூஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. ரெண்டு பக்கமே நல்லா டைட் பண்ணி கொடுத்துருங்க.
ஆ சரிம்மா. துருவா குட்டி, தாத்தாவை கூப்பிடுங்க. ஐயோ, யாரு இது?
என்ன ஒரு புள்ளடா இங்கே வந்து நிக்குது, பூவெல்லாம் வச்சுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு வளையல் பாசியெல்லாம் போட்டுக்கிட்டு.
ஐயோ அழகடி பட்டுக்குட்டி, தங்க புள்ளோட அது. தாத்தாவுக்கு ஒரு முத்தா கொடுங்க.
ஆத்தாடி, தாத்தாவுக்கு கிள்ளி முத்தம் கொடுக்கறத பாரு. இது எப்பல இருந்து?
அத்தை, நான் கிள்ளி முத்தம் கொடுப்பேன்ல, அதனால அவங்க அப்படி பண்றாங்க.
தங்கப்பட்டு அப்பாய்க்கு என்ன வாய் கிள்ளி முத்தம் கொடுங்க. பாத்தியா கொழுப்ப பளிச்சு கட்டுறத? சரியான சேட்டை புள்ள.
அப்பாயி பாவம் இல்ல, அப்பாய்க்கு ஒரு முத்தம் கொடுத்துருங்கடி.
நீ கொடுக்கலன்னா என்ன, எங்க அம்மாவுக்கு நான் கொடுக்கறேன். எங்க அம்மா, எங்க அம்மா செல்ல அம்மா,
இப்ப மட்டும் எதுக்கு அழுகுற? நீ தான் முத்தா கேட்டா தர மாட்டிக்கிற.
எங்க அம்மா செல்ல குட்டி அம்மா. இப்ப மட்டும் எதுக்கு வர? இப்பதான் நின்ன வரைக்கும் தரமாட்டேன்னா வரமாட்டேன்னா இப்ப மட்டும் எதுக்கு எங்க அம்மா கிட்ட வர? நீ வேண்டாம் போ.
ஜோரி ஜோரி பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி, இதுதான் எங்க வீட்டு தங்கம். நீ போ, நீ போ, நீங்க வாங்கடி தங்கம். ஜோடி தங்கம், ஜோடி தங்கம், அழக்கூடாது அழக்கூடாது. அப்பாய்க்கு ஒரு முத்தம் கொடுங்க.
பாத்தீங்களாங்க, இவன் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எப்படி விவரமா இருக்கான் பாருங்க. நீங்க போய் அத்தை கிட்ட நின்ன உடனே மாமா விட்டுட்டு ஓடி வர்றத. சரியான சேட்டை பிடிச்ச பையன், துருவா குட்டி, ரெட்டை சுழிக்காரன்.
வாடி என் கட்டி கரும்பு.
ஏமா அழுதுட்டு இருக்க? அழாத.
இல்லம்மா, ஏற்கனவே என்னால நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு இவ்வளோ தூரத்துக்கு நான் ஆளாக்கியிருக்கேன். மறுபடியும் இவங்கெல்லாம் அந்த பழைய வாழ்க்கையில போன்றாங்களே, அதை நினைச்சுதாம்மா எனக்கு கஷ்டமா இருக்கு.
விடுமா விடு.
இல்லம்மா, ஒரு பொண்ணால வாழ்க்கை முழுக்க ஒரு ஆண் துணை இல்லாம இருக்கவே முடியாதாம்மா. நீங்களும் அப்பா இல்லாம தானம்மா என்னை வளர்த்தீங்க. ஆ?
எனக்குமே ஒரு சில நேரம் தோணுமா, உங்க அப்பா இருந்திருந்தா உன்னை எப்படி விட்டுருப்பாரா அப்படிலாம். ஆனா என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து. பொண்ணுங்களால சாதிக்க முடியும்னு இருந்தா என்ன வேணாலும் சாதிக்கலாம். பொண்ணுங்களால சாதிக்க முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. இருந்தாலும் ஏதாவது ஒரு நிமிஷம் ஒரு ஆண் துணைன்றது தேவைப்பட்டுதான் ஆகும். நான் இருக்கிற வரைக்கும் சரி, நான் போனதுக்கப்புறம் நீ தனியா எப்படிம்மா வாழ முடியும்? உனக்குன்னு ஒரு கல்யாணம் காட்சினு எல்லாமே நடக்க தானே செய்யும். இன்னொருத்துக்கும் நம்ம வேற ஒருத்தருக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சாலும் முன்னாடி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தானே அப்படி இப்படின்னு உன்னை பேசதான் செய்வாங்க. அதெல்லாம் யோசிச்சாதாம்மா எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. இந்த பையனை கட்டி வச்சாலும் இந்த பையனும் எப்ப எப்படி மாறுவான்னு கூட தெரியாது. அதுதாம்மா எனக்கு ஒன்றும் புரியல.
இந்த உலகத்துல ஒரு பொண்ணுக்கு எது துணையா வருதோ இல்லையோ, படிப்பு துணையா வரும். நீ நல்லா படி, படிச்சதுக்கு வேலைக்கு போ, நல்ல நிலைமைக்கு வா. அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில கல்யாணம் காட்சின்னு பத்தியெல்லாம் யோசிக்கலாம். இப்போதைக்கு நீ எதை பத்தியும் யோசிக்காத, சரியா?
ம், சரிம்மா.
நம்ம அந்தஸ்துல கம்மின்றதுனால தானே அவங்க எல்லாரும் ஏளனமா பேசுனாங்க. அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டு, அதுக்கப்புறம் நீ அதே வீட்டுக்கு மருமகளா போ, சரியா?
ஆ சொல்லு மச்சி.
மச்சி ரொம்ப சந்தோஷமான விஷயம்டா.
ரொம்ப சந்தோஷமான விஷயமா? என்னடா
மச்சி இங்க தான்டா காவியா இருக்கா. காவியாவை நான் பாத்துட்டேன்டா.
மச்சி, என்னடா சொல்ற? நிஜமாவேவா? காவியா இங்கதான் இருக்காளா?
ஆமாண்டா மச்சி, காவியா எங்கேயும் போல. எங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுல தான் தோட்டத்து வேலை பாக்குறதுக்காக இருக்காங்க.
என்ன மச்சி சொல்ற? தோட்ட வேலையா? அப்ப அவ படிக்கலையா?
நானும் அப்படிதான்டா நினைச்சேன். ஃபர்ஸ்ட் நான் கவனிக்கவே இல்லை அம்மாவான்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் யோசிச்சு பார்த்தேன் அம்மா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் சரி அவங்க வீட்டுக்கு போய் பேசும்போது தெரிஞ்சது காவியா படிச்சுட்டு தான் இருக்காளாமா, அம்மா தான் வேலைக்கு போறாங்க, லீவ் டேஸ்ல அம்மா ஒத்தாசை பண்ணி அவளும் தோட்டத்து வேலையெல்லாம் பண்றாளாண்டா.
சரி, ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு மச்சி. என்னால தானே அவ்வளவு கஷ்டம் காவியாவுக்கு.
ஏ அப்படிலாம் இல்லடா, இப்போ அங்க இருந்ததை விட இங்க இப்ப நல்லா இருக்காங்க.
என்ன மச்சி சொல்ற?
இல்லடா, அங்க இருக்கும்போது கூட சாப்பாட்டுக்கு ஆடு ஓட்டி அதை வித்தாதான் காசு, அது வரைக்கும் கஷ்டப்படுவாங்க. இங்க அப்படி இல்ல, தோட்டத்துல விளையிறதுனால இவங்களுக்கு அம்மாவே எல்லாமே கொடுத்துட்றாங்க. அதனால அவங்களுக்கு எதுவுமே கடையில போய் வாங்கணும் வைக்கணுன்ற எந்த அவசியமும் இல்ல. வீட்டு வாடகை இல்ல, அவங்களுக்கே எல்லா உதவியுமே அம்மா பண்றதுனால அவங்களுக்கு கஷ்டம்னு எதுவும் இல்ல. வாங்குற சம்பளத்தை காவியோட படிப்பு செலவு செலவு பண்றாங்க.
சரி மச்சி, நான் உடனே கிளம்பி வரணும்டா, காவியாவை பார்க்கணும்டா.
டேய் மச்சி, இப்ப இருக்க சூழ்நிலைக்கு நீங்க வர்றது சரிப்பட்டு வராது. ஏன்னா இப்பதான் அம்மாவும் நானும் காவியா கிட்ட பேசியிருக்கோம். அவளும் மனசு மாறணும்ல. நீ வந்து மறுபடியும் அது பல பிரச்சனைடா. அதுவும் இல்லாம இங்க உங்க அம்மாவும் தங்கச்சியும் வேற இருக்காங்க.
மச்சி, அவங்கெல்லாம் எனக்கு முக்கியமே இல்லடா. அதுங்கள பத்தி நான் யோசிக்கிறதே இல்லடா. அப்பலாம் காவியா பாவம்டா, என்னால அவ அவ்வளவு கஷ்டப்படுறா. நான் மன்னிப்பு கேட்கறதுக்காக அங்க வரணும்டா.
சரி, ஒரு 2 days wait பண்ணு, அம்மாவை கூட்டிட்டு வா. வரும்போது நம்ம எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், சரியா?
ம், சரி மச்சி. காவியா நல்லா இருக்கா தானே? அவளுக்கு அங்க எந்த பிரச்சனையும் இல்லல்ல?
அவ நல்லா இருக்கா, எந்த பிரச்சனையும் கிடையாது, சரியா?
ம், சரி மச்சி. அவ நல்லா இருந்தா எனக்கு அது போதும் மச்சி. வேற எதுவும் வேண்டாம் மச்சி.
கோகிலா, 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 என்ன எம்புட்டு தூரம் கூப்பிட்டாலும் காதுல எங்காதமா இருக்கா? சமயக்கட்டுல எதுவும் இருப்பாளோ? கோகிலா, கோகிலா, என்ன இங்கிட்டும் காணோம்? ஒருவேளை பின்னாடி பக்கம் எது இருப்பாளோ? கோகிலா, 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 கோகிலான்னு எம்புட்டு நேரம் கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கிறேன். நீ பாட்டுக்கு இங்க வந்து உக்காந்துருக்க. ஏ கோகிலா,
நீங்களா? பயந்தே போயிட்டேன். ஒரு வாரத்தை கூப்பிட்டு வந்து தொடுறது இல்லையா, திடீர்னு தொட்டோன்னே நான் யார் என்னமோன்னு பயந்துட்டேன்.
இதுவும் சொல்லுவேன், இதுக்கு மேலையும் சொல்லுவேன். எம்பிட்டு நேரம் கோகிலா கோகிலான்னு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கேன், வீடு முழுக்க தேடிட்டேன், இங்க வந்து உக்காந்துருக்க.
ஏதோ ஒரு நினப்புல வந்து உக்காந்துட்டேன். ஏன் கூப்பிட்டீங்க?
இல்ல, தோட்டத்துல மோட்டார் ரிப்பேர் ஆகி போச்சு, அதான் ஒரு 2000 ரூபா ஆகுமாமா சரி பண்றதுக்கு, அதை கொண்டு போய் கொடுக்கணும், அதான் காசு எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆஹா, சரி சரி.
என்ன சரி சரின்ற, காசு எடுத்து கொடு, மணி ஆகி போச்சுல்ல, போயிட்டு ரெடி பண்ணி கொடுத்தா தானே, இன்னைக்கு கொடுத்தா ஒரு 2 நாளையில சரி பண்ணி கொடுப்பானுங்க.
ஆ தாரேங்க, எங்கிட்டு போகுது?
என்ன தாரன்ட்டு இங்கே உட்காந்துருக்கிற, எடுத்து கொடு.
வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணுமே, அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
வீட்டுக்கு என்ன, வெற்றிக்கும் மருமவளுக்குமா?
ஆமாம், ரெண்டு பேத்துக்கும் தான்.
நீ தான் முதல்ல வேண்டான்னு புடிவாதம் புடிச்சுக்கிட்டு இருந்த, இப்ப மட்டும் என்ன?
புடிவாதம் தான் பிடிச்சேன். என்ன பண்ணுறது, பையனும் எதுவும் நம்மக்கிட்ட சொல்லாமல் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். நம்மக்கிட்ட சொன்னால் நம்ம வருத்தப்படுவோமோ, நம்ம மனசு கஷ்டப்படுமோன்னு. அவன் மனசு கஷ்டப்படாமல் பார்த்துக்க வேண்டியது நம்ம பொறுப்பு தானே.
என்ன சொல்ற?
இல்லைங்க, காலையில் துணி துவைக்கலான்னு சொல்லி பசங்க ரூமில் துணி எடுக்கலான்னு போனேன். அப்போ தான் பார்த்தேன், வெற்றி மருமக போட்டோ கல்யாண போட்டோ வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தான். மனசு உடைஞ்சு அழுதுகிட்டு. அதை பார்த்தோன்னே எனக்கே ஒரு மாதிரி சங்கட்டமாக போச்சு. இதுக்கப்புறமும் எதுக்கு அதுங்களை பிரிக்க வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கணும்? அவன் நம்மளை பார்க்குறாளோ இல்லையோ, அவன் கூட நல்லா இருந்தால் அதுவே போதும்ல. அத்தான் ரெண்டு பேத்தையும் தனி கொடுத்தன வச்சிடலான்னு தான்.
இதனால தான் நானும் தனி குடுத்தனை வைக்கலான்னு சொன்னேன். தினமும் ராத்திரி வெற்றி கூட தூங்கும்போது ராத்திரியெல்லாம் பையன் தூங்குறதே இல்லை, புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு ஃபோன் எடுத்து பார்த்துக்கிட்டு போட்டோ எடுத்து பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்தான். அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு பண்ணினேன். அதை வெளியே சொல்லவா முடியும்? அதனால தான் சொல்லலை, நீ எதுவும் தப்பா எடுத்துக்குவியோ என்னமோன்னு.
சரிங்க. சரி, நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. பாத்திரம் பண்டம் எல்லாமே தனியாக எடுத்து கட்டி வைக்கிறேன், அந்த வீட்டுக்கு எல்லாம் கொண்டு போய் வைக்கிறதுக்கு.
இன்னும் ஆடி வேற பிறக்க போகுது, அதுக்குள்ள வீடு பார்த்து எல்லாம் பண்ணணும். சரி, பண்ணிக்கலாம்.
சரிங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் கே கவின்குமார். நேற்று திருமண நாள் கொண்டாடினோம் மைதிலி மணிகண்டன். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.